வணக்கங்க. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஹாஸ்டலில் படிக்கிறவங்க, இப்போ ஹாஸ்டலில் தங்கி வேலை பார்க்குற, அதாவது எப்படின்னா ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் கேட்பாங்க கேள்வி. ஐயா, ஒரு பொண்ணு கேட்குது கேள்வி, ஐயா என்னுடைய ஹஸ்பண்ட் எப்படி எனக்கு வருவார்? எங்கள் பேரண்ட்ஸாக பார்த்து வரணும்னு பார்க்குறாங்க, ஹஸ்பண்ட் எனக்கு எப்படி வருவார்? எங்கள் மாமியா எப்படி வருவாங்க? எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா? என் மாமனார் சப்போர்ட் பண்ணுவாங்களா? அதாவது என்னுடைய கணவரோட அண்ணன் சப்போர்ட் பண்ணுவாங்களா? தங்க தம்பியோ தங்கச்சியோ இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவாங்களா? அவங்க எப்படிங்க கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள், என் சாதத்துல கேட்குறாங்க. இப்போ பொதுவான அந்த பொண்ணு வந்து ஒரு பொதுவான கருத்து தான் சொல்லுது. எங்கள் மாமியா அப்படி, மாமியா அப்படின்னு எடுத்திங்கனாலே மாமியானாலே பத்தாம் இடம். அந்த பொண்ணோட லக்கணத்துக்கு பத்தாம் இடம் மாமியா. அந்த மாமியா லக்கணத்துக்கு பத்தாம் இடம் மாமியா. அந்த பத்தாம் இடத்தை வந்து பத்தாம் இடத்துல வந்து செவ்வாய் இருந்தாலோ ராகுக்கு எது இருந்து ராகு இருந்தாலே செவ்வாய் இருந்தாலே ராகு இருந்தாலே கேது இருந்தாலே வச்சுக்கலாம். ஆனால் அதே நேரத்துக்கு செவ்வாய் பார்த்தாலோ அதே நேரத்துக்கு ராகு கேது வந்து பார்வை அந்த பத்தாம் இடத்துல விழுந்தாலோ மாமியை வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஓ ஓவராக வாய் பேசும், ஓவராக சவுண்டு விடும், அனாவசியமாக கோவப்படும், தேவையில்லாத கோவப்படும். எதுக்கு பேசுது, என்னத்து மைண்டில் என்ன இருந்து எடுத்து பேசுனே தெரியாது, அவ்வளோ கோவப்படுவாங்க மாமியா. பத்தாம் இடத்துல வந்து செவ்வாய் இருந்தாலோ, அது செவ்வாய் ஆட்சி வச்சோம்னா அந்த அந்த அம்மா பேரில் நிலம் போல் நிறையா இருக்கும். அந்த அம்மா போ ஆதிக்கம் தான் ஃபேமிலியிலே. அந்த அம்மாவுக்கு ரெண்டு மூணு பசங்க பிறந்திருந்தாலும் கணவருமார்கள் யார் பசங்களை எல்லாமே அந்த அம்மா பேச தான் கேட்கணும். அவ்வளோ ஆதிக்க பவரில் இருக்கும். அந்த ஒரு பொண்ணு ஒரு கேள்வி அடிச்சு இங்கே எத்தனை கேள்வி நம்ம சொல்கிறோம் பாருங்களேன். இது அதுக்கு அப்போ அந்த லக்கணத்துக்கு மூணாம் இடங்கிறது இந்த பொண்ணுக்கு வரக்கூடிய மாமனார். அப்போ மாமனார் எப்படி ஆட்சி பெற்றிருக்காரு அப்படின்னு அதை பாருங்களேன். இப்போ ஒன்றும் இல்லைங்க, தனுசு லக்கணத்துக்கு பத்தாம் இடம் புதனாக இருக்கா, செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கு, எப்படி லா சட்டம் நுணுக்கம் எல்லாமே மாமியார் தெரியுமா? சரி, அதே தனுசு லக்கணத்துக்கு மூணாம் இடம் சனியா, சனி ஆட்சி பெற்றிருக்காருன்னு வச்சுக்க, மாமனார் வா வாயே பேச மாட்டார், அமைதியாக இருப்பார். அவர் உண்டு வேலை உண்டு, அவர் வேலையை அப்படியே பொறுமையாக செய்வார், அவசரமாக செய்ய மாட்டார். போய் படுத்தாருன்னா அப்போ தூங்கிடுவார் அவர் வாட்டில், எந்த வேலையும் செய்ய மாட்டார். அதான் மாமனார். அதே லக்கணத்துக்கு மூணாம் இடம் மாமனார், லக்கணத்துக்கு பத்தாம் இடம் மாமியார். கிள்ளி மாதிரி இருக்கும் மாமியார். நாலு மணிக்கு மூணு மணிக்கு எந்திரிக்குது, வேலையை பார்க்க, குடும்பத்தை ரன் பண்ண, என்னென்ன பண்ணணும் ஏது எது பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கும். அது ஒன்றுமே மாற்ற முடியாது. அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், இப்படி தான் வருங்க உங்கள் சாதகப்படி நீங்கள் பார்த்து அனுசரித்து தான் நீங்கள் வாழ்க்கை ஓட்டணும். இல்லைன்னா அப்புறம் நீங்கள் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் அங்கே வீடு பார்த்து குடியிருக்கிற மாதிரி பாருங்கள். அப்பப்போ வரும், வந்தாலும் வந்து ஒரு சண்டையில் துட்டு போயிடும். வந்தாலும் பயங்கரமான ஒரு பிரச்சனை, அவங்க ரெண்டு ஹஸ்பண்ட் அதுக்குள்ளே ஒரு பிரச்சனையை ஒன்று ஒன்று பண்ணிட்டு தான் போகும். அப்படின்னு அந்த பொண்ணுகிட்ட சொல்லாங்கட்டி, என்னங்க ஐயா அப்படி சொல்கிறீங்க, இப்படிலாம் வருமா அப்படின்னு. வருங்க, உங்கள் கட்டத்துக்கு மூணாம் இடம் மாமனார், பத்தாம் இடம் மாமியா.
உங்களுக்கு அஞ்சாம் இடம் வந்து குழந்தைகள், ரெண்டாவது குழந்தையும் உங்களுக்கு ஏழாம் இடம் நண்பர் மாதிரி இருக்கும். அப்போ உங்கள் உங்கள் கணவருக்கு வரக்கூடிய அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விரோதியாகவே ஆயிடுவார், உங்களோட பேச மாட்டார், சண்டை பிரச்சனையாக தான் இருப்பார். உங்கள் மச்சாண்டார். சரி, உங்கள் கொழுந்தனாரோ கொழுந்தியாலோ வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஃப்ரெண்டு மாதிரி இருக்கும். தூது சொல்கிறவங்களே அவங்க தான். உங்கள் லக்கணத்துக்கு யாருங்க? உங்கள் லக்கணத்துக்கு ஒம்பது குடைய, அதானா உங்கள் மா உங்கள் கணவருக்கு இளைய சகோதரனா சகோதரி, உங்களுக்கு உங்களை காப்பாற்றுறவங்களே அவங்க தான். உங்கள் கணவருக்கு இளைய சகோதரனோ சகோதரி இருக்காங்களோ அவங்கள நீங்கள் வலுவாக பிடிச்சுங்க வாழ்க்கையில். உங்கள் லக்கணத்துக்கு அவங்க லக்கணம், உங்கள் ராசிக்கு அவங்க அவங்க ராசி, சூரியன் இருக்கிறதுக்கு அவங்க சூரியன் எப்படி அவங்க லக்க சா சாதகத்தில் இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் உங்கள் கணவருக்கு வரக்கூடிய தம்பியோ தங்கச்சியோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் மச்சாண்டார் ஹெல்ப் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் லக்கணத்துக்கு வந்து ஏழாம் இடம் கணவர், ஏழாம் இடம் அப்படிங்கிறது கணவர். அவர் வந்து எப்படின்னா அஞ்சாம் இடம் வருது. அவரும் வந்து எப்படின்னா ஒரு எது எது எடுத்தாலும் கொஞ்சம் மன வருத்த பிரச்சனை, அவர் கொஞ்சம் எப்படி வீட்டுக்கு கௌரவமாக போவார். இதுதாங்க சாதகம். உங்கள் சாதகத்தில் பத்தாம் இடம் மாமி எப்படி இருக்கிறாங்க, உங்கள் சாதகத்தில் மூணாம் இடம் மாமனார் எப்படி இருக்கிறாங்க. அப்போ உங்கள் குழந்தை ஃபஸ்ட்டு குழந்தைக்கு ஒரு நல்ல திசை புத்தி ஓடுதுன்னு வச்சுக்கோங்க. நல்ல திசை புத்தி ஓடுது அப்படின்னாலே அப்பா அம்மாவுக்கு சப்போர்ட்டாகவே இருக்கும் அந்த திசை புத்திங்க. உங்கள் உங்கள் லக்கணத்துக்கு பன்னெண்டு குடையும் பன்னெண்டு குடைய திசை ஓடுது என்னங்க. அப்போ அந்த பன்னெண்டு குடைய திசை ஓடும்போது அந்த திசை யாருங்க? அப்பாவுக்கு நாலாம் இடம் வருமா? நல்ல வருமானம் சுகஸ்தானமாக வந்துடுமா? அப்போ பையனுக்கு வந்து பன்னெண்டாம் இடமா வரும். விரயம், பிரச்சனை, சிக்கல், படிப்பில் கல்வியில் கொஞ்சம் பார்த்து சோதனை போய்க்கணும், வண்டி வாசலில். அப்போ அவன் செல்வாக்கு இருப்பார். இதுதாங்க மேட்ரு. அதே நேரத்துக்கு அம்மாவுக்கு என்னங்க, அம்மாவுக்கு வந்து ஆறாம் இடமா, ஆறாம் இடத்துல ஒரு திசைனா நோய், கடன், எதிரி அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதே மாதிரி உங்கள் அப்பா, அந்த சாதகரோட அப்பா வந்து நல்லா பேரும் புகழா அந்த மாதிரிலாம் ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது பத்தாம் இடங்கிறது மாமியார், மூணாம் இடங்கிறது மாமனார், ஃபஸ்ட்டு குழந்தைங்கிறது அஞ்சாம் இடம், ரெண்டாவது குழந்தைங்கிறது உங்களுக்கு ஏழாம் இடம். உங்கள் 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 கணவருக்கு மூணாம் இடங்கிறது உங்களுக்கு அதாவது அதாவது கொழுந்தியான்னு சொல்லலாம்ல அந்த மாதிரி. பதினா பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடாது. மிதுனத்துக்கு பதினொன்றாம் இடம் என்னென்னா ரொம்ப செவ்வாய் வீடாக இருக்கும். அவர் கொஞ்சம் கோபக்காரர், டென்ஷனாக இருப்பார், மச்சாண்டார். இதான் பாப்பா அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். தெளிவாக சொல்லிட்டீங்க அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூகுள் பேயில் ஐநூறுரூவா பணம் போட்டுருந்தாங்க. ஒரு சாதகம் பாருங்க, இதுதான் இது மேட்ரு. அப்போ மற்றவங்களும் என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நல்ல கருத்துக்கெல்லாம் சொல்கிறோம், நீங்கள் புரிஞ்சு அது வாழ்க்கையில் செய்யலாம். வாழ்க்கையில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வாழ்க வளமுடன். அதாவது என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு. இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்பலாம். தெளிவாக உங்களுக்கு சாதகம் சொல்லப்படும். உங்களுடைய ஃபோன் உங்கள் நீங்கள் ஃபோன் பண்ணாலே அந்த உங்களுக்கு பலன் வந்துடும். வந்து நேரடியாக வந்து சாதகம் பார்க்கணுங்கிற ஒரு அமைப்பு இல்லை. வாழ்க வளமுடன்.